அதுபோக ரெண்டு நாளாக அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது சார், குழந்தை தங்கலைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் மாறி வைத்திய செலவு பார்த்தும் சரியாக வரல சார்னு சொல்கிறவங்க மாறி புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நெடு நாட்களாக பில்லி சூனியம் ஏவல் செய்வினை திஷ்டி எல்லாம் ஜாஸ்தியில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் எத்தனையோ பரிகாரம் பண்ணி சரியாக வரலன்னு பயந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கொடுத்து இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் துளாராசிக்காரர்களுக்கு எந்த விதமான திஷ்டியும் குழப்பமும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு என்பதை துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் உணர்த்தக்கூடிய விஷயம். அதுபோக குழந்தைகள் ரொம்ப கண்டிப்பாக இருப்பது, குழந்தைகளை மிரட்டி கொண்டே இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்வது எல்லோ வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து வாழைப்பழம் வாங்கி எல்லாத்துக்கும் தானம் கொடுக்கறது, குறிப்பாக ரோட்டோர குழந்தைகள், அனாதை ஆசிரமங்கள், வயதான பெரியவர்களுக்கெல்லாம் வாழைப்பழம் கொடுக்கறது உங்களுக்கு இந்த வக்கர பயிற்சி காலம் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய புத்தாண்டு பலன்களும் சிறப்பாக இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு வக்கர பயிற்சி துலாம் ராசிக்கு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக குரு பெயர்ச்சி தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நம்ம அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி உண்டு. வக்கரம் அப்படின்னாலே கோபம் அல்லது வக்கரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாசப்பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும் எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை ஆங்கில எழுத்து பலன்களும், எண் கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலாள பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்கிற இந்த காலகட்டத்திலையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்ப காலகட்டத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் முடிவு காலத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு வக்கர பெயர்ச்சி அடைகிறார். அந்த வக்கர பெயர்ச்சி பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிக்கு பாதிப்பில் இருப்பவர்களுக்கு பலமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லை இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும், ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை பா கொடுக்க இருக்கிறார் என்று பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். குரு வக்கர பெயர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த one one eight one one eight அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் குரு பகவான் துலாம் ராசிக்கு என்ன செய்வார்? சார், துலாம் ராசி சுக்கிரனுடைய வீடு சார். குரு பகவான் ஏற்கனவே இங்கே வந்து பல்வேறு இன்னல்களை நான் அனுபவிச்சிட்டேன் சார், இப்போ வேற நீங்கள் வக்கரம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்கலாம். வக்கர காலகட்டத்தில் இந்த வக்கர காலத்தை மட்டும் கணக்கில் எடுக்காமல் பிற கிரகங்களுடைய தாக்கத்தையும் வருட பலனையும் அடுத்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு பலன்களையும் முறையாக கணக்கில் எடுத்து பிரசனம் பார்த்து வணங்குறதே இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பழைய குரு பகவானால தான் உங்களுக்கு கெடுபலன் நடந்துச்சுன்னு உறுதியாக சொல்லவே முடியாது. அதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மட்டுமல்லாமல் சில சூழ்நிலைகளும் இருக்கலாம். ஆனால் இப்போ வக்கரத்தில் வரக்கூடிய கேது மாறாக துலாமுக்கு நன்மையே செய்வார். பொருளாதார அபிவிருத்தி, சொத்து சுகத்தை வாங்கி கடன் வாங்கியாவது சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக துளாராசிக்காரர்கள் யார் பேச்சுமே கேட்க மாட்டாங்க. எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டாலும் தனக்கு என்ன தோணுதோ அதையே செய்யக்கூடிய அமைப்பில் உள்ளவங்க. மனைவியினுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம் மேம்படுத்துறது, வீடு வாசலை வச்சு கடன் வாங்கி இருந்தாலோ அல்லது கடனுக்கு வீடு வாங்கி கட்டிருந்தாலோ அந்த கடனெல்லாம் ஒரு குறைந்தபட்ச வட்டிக்கு பணம் கிடைச்சி அதை அடைக்கக்கூடிய அமைப்பு. நெடு நாட்களாக ஒரு குழந்தை மட்டும் இருக்குது சார், இன்னொரு குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கொடுக்கக்கூடியது. அது பெரும்பாலும் இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதுபோக நெடு நாளாக அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது சார், குழந்தை தங்கலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் மாறி வைத்திய செலவு பார்த்தும் சரியாக வரல சார்னு சொல்கிறவங்க மாறி புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நெடு நாட்களாக பில்லி சூனியம் ஏவல் செய்வினை திஷ்டி எல்லாம் ஜாஸ்தியில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் எத்தனையோ பரிகாரம் பண்ணி சரியாக வரலன்னு பயந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கொடுத்து இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் துளாராசிக்காரர்களுக்கு எந்த விதமான திஷ்டியும் குழப்பமும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். உங்களுடைய தாய் தந்தவர்களுடைய உடல்நிலையில் பாதிப்பு இருந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு யோக பலத்தை கொடுத்து அவங்களுக்கு நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் இன்னுமா நான் இவரை வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை மாறுங்கள். அவங்களுக்கு அவர்களுக்கு முடிந்த அளவு இப்போ அதாவது பழமொழி இருக்குது, இறந்த பிறகு ஒரு ஒரு படம் ரொட்டி சுடுவதை காட்டிலும் இருக்கும் பொழுது பருகுவதற்கு பால் கொடுத்தால் இது பூத்தம், அந்த உயிர் புண்ணியப்படும் சொல்கிற மாதிரி இருக்கும் பொழுது தாய் தந்தையரை நன்கு பார்த்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை பெறுங்கள், அவங்களுக்கு வேண்டியதை பராமரிங்கள். இந்த துளாராசிக்காரர்களுக்கு எந்த தோஷமும் ஒன்றும் செய்யாது. மனைவி பேச்சே முக்கியம் என்று கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். மனைவியும் முக்கியம், தாயும் முக்கியம், தகப்பனும் முக்கியம். அது இரு பேரும் இரண்டு கண்களுக்கு சமம். எந்த கண்ணை விட்டு எந்த கண்ணு பார்ப்போம் என்று சொல்லி இந்த அமைப்பெல்லாம் குரு பகவான் வக்கர காலத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. நெடுநாளாக சில பிரார்த்தனைகளை வேண்டி விட்டு செய்ய முடியாமல் தவித்தவர்கள், அல்லது சமீப காலமாக சுற்றுலா சென்றவர்கள், அல்லது பிரார்த்தனைக்காக சில நடைமுறை பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து மீண்டும் அந்த இதை விட்டு போன பிரார்த்தனையை நிவர்த்தி பண்ண முடியாமையோ, அல்லது பித்ருதோஷம் முழுவாக நிவர்த்தி ஆகாமல் இருக்கிறவங்களுக்கோ, காலசர்ப்ப தோஷம் நிவர்த்தி ஆகிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டம், இந்த ஒன் ஒன் எயிட் எயிட் அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் பொழுது அது பரிபூர்ண நமஸ்தையாமின் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகி உங்களுக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி ஆரோக்கியம் கொடுக்கும். துளாராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது துளாராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பில் மந்த நிலை, படிப்பில் மந்த நிலை இருந்தால் மாறும். அவளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு, பதவி உயர்வு போன்ற இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பையும் இப்போ குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆக குடும்பஸ்தானத்துக்கு வந்து விரிவுபடுத்தி அபிவிருத்தி பண்ணி யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி அமையுது என்கிற நினைவில் கொள்ளுங்க. மனைவி வழியில் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பை மறங்க, மனம் விட்டு பேசுங்க. கடந்து உடலில் சிறு சிறு இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய தேமல் அல்லது அந்த வங்கம் சொல்லக்கூடிய அமைப்போ, அல்லது காலில் இல்லாத அலர்ஜி ஃபங்க்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா முறையான மருத்துவ ஆலோசனை பெறுங்க. அம்மன் கோயிலுக்கு சென்று உப்பு மிளகு வாங்கி போட்டு கொண்டு வருவது இது மேலும் அது அபிவிருத்தி ஆகாமல் தடுக்கும் என்பதை உணருங்க. பெரும்பாலான துளாராசிக்காரர்களுக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய கல்லடைப்பு, கல் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால் இயற்கை மருத்துவம், மருத்துவ ஆலோசனை பெறுவதும் போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வதும் நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டத்தை குரு பகவான் வக்கர பயிற்சி காலகட்டத்தில் துளாராசிக்கு கொடுக்க இருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு பொன்னும் பொருளும் மண்ணும் மணியும் சொல்லக்கூடியதில் பொன்னும் பொருளும் சேர்த்து வைங்க. அசல்ல இருந்து எடுத்து செலவு பண்ணாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். இது முடிக்க நடந்த காலகட்டம் எப்படியோ இனி நடக்கக்கூடிய காலகட்டத்தை பன்மடங்கு பலப்படுத்துவதற்காக, அஸ்திவாரம் பண்ணுவதற்காக தான் துளாராசியை குரு பகவான் வக்கரகதியில் வரார் என்று புரிஞ்சு கொள்வது, உங்களுக்கு அறிந்து கொள்வது பல வகையில் ஏற்றத்தை கொடுக்கும். இப்பேற்பட்ட துளாராசிக்காரர்கள், சார் எந்த மாதிரி ஆலயம் நான் வணங்கணும் சார், குரு பகவானுடைய வழிபாடுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பிரதானமாக கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ துளாராசிக்காரர்கள் வணங்க வேண்டியது திருச்சியில் டோல்கேட்டில் இருந்து குணசீலம் செல்லும் வழியில் திருத்தொடையூர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. அந்த திருத்தொடையூரில் சுற்று வட்டத்தில் அங்கே சுவாமி தட்சிணாமூர்த்தி திகி சண்டால தட்சிணாமூர்த்தியை அருள் புரிகிறார். அந்த திகி சண்டால தட்சிணாமூர்த்தியை இந்த வக்கர காலத்தில் போய் சேவிப்பது, அவரை வணங்குவது மேலும் பல்வகையில் நன்மைகளை கொடுக்கும். அவருக்கு மகிழம்பூ வைத்து தேனில் அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு என்பதை துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் உணர்த்தக்கூடிய விஷயம். அதுபோக குழந்தைகள் ரொம்ப கண்டிப்பாக இருப்பது, குழந்தைகளை மிரட்டி கொண்டே இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்வது எல்லோ வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து வாழைப்பழம் வாங்கி எல்லாத்துக்கும் தானம் கொடுக்கறது, குறிப்பாக ரோட்டோர குழந்தைகள், அனாத ஆசிரமங்கள், வயதான பெரியவர்களுக்கெல்லாம் வாழைப்பழம் கொடுக்கறது உங்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி காலம் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய புத்தாண்டு பலன்களும் சிறப்பாக இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு வக்ர பெயர்ச்சி துலாம் ராசிக்கு. ஸோ இப்பேரி இப்பேறிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் வஸ்திர தானத்தை ஓடும் ஆற்றில் ஒரு துண்டு வாங்கி ஒரு ஓடுற ஆற்றுல ஓடுவதோ அல்லது ஒரு கிணத்துல கிணத்துல போடுற காட்டிலையும் தேங்கி நிற்காத ஓடுற ஆற்றுல ஒரு துண்டு வஸ்திர தானத்தில் துண்டு வாங்கி விடுவது உங்களுக்கு பிடிச்ச பீடையெல்லாம் ஒழிச்சு விடும் என்பதை நினைவில் கொண்டு இந்த துளாராசிக்காரர்கள் இந்த கு வக்கர பயிற்சி காலத்தில் குரு உங்களுக்கு பாடத்தை புகுத்தவர் அல்ல, மாறாக பலமான வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர் அப்படிங்கிற நினைவில் கொண்டு உங்களுடைய வீட்லேயும் உங்களுடைய தொழில் சாணத்திலையும் தொழில் அபிவிருத்தி அடைக, தொழில் ஓங்குங்க, நோய் நொடிகள் நிவர்த்தியாக, காசு பணம் சேருக என்று சொல்லி உங்கள் சார்பாக இப்போதே குரு பகவானை நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் வணங்குங்கள், வளமான வாழ்க்கை பெறுங்கள். துலா ராசிக்கு அபிவிருத்தி யோகத்தை கொடுப்பான் குரு வக்கர பெயர்ச்சியா காலகட்டத்தில் குரு பகவான்.